ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடியோட அஃபிஷியல் டேட்டை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Pkl season 12க்கான பிளேயர் ஆக்ஷன்லாம் நடந்து முடிச்சிருந்துச்சு. எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தேவையான பிளேயரை பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் மூலியமா எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா Pawan Sherawat அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு பிளேயரை எடுத்திருக்காங்க. போன வருஷம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆனாங்க 2024ல. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் வின் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். போன வருஷம் மொத்தமே பார்த்தீங்கன்னா 3 வென்யூல மட்டும் தான் நடத்துனாங்க, ஹைதராபாத், நொய்டா, புனேன்னு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 5 வென்யூல நடத்துறதா பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி ப்ரோ கபடியோட ஸ்டார்டிங் டேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஆகஸ்ட் 29 இல்லாட்டி செப்டம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா பிகேல கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஃப்ரைடே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது. இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா Pro Kabbadi அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் தெரிவிச்சிருக்காங்க. ப்ரோ கபடியோட வென்யூ அப்டேட்டை பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பிகேஎல் சைட்லேருந்து வரல. அதுவும் பார்த்தீங்கன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் 4 வென்யூல பார்த்தீங்கன்னா நடத்த போறதா ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா வெளி வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உறுதியான தகவல் கிடையாது. சென்னை, ஹைதராபாத், நொய்டா, ஜெய்ப்பூர்ல நடக்கிறதாகவும் பெங்களூருல பிளே ஆஃப் பார்த்தீங்கன்னா நடக்க போறதாக பார்த்தீங்கன்னா ரூமர்ஸ் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு தெரியல. சென்னையில தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா விளையாண்டாங்கன்னா வேற லெவலில் தான் இருக்கும். இந்த வருஷம் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற Kabbadi அப்டேட்டோட மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.